வணக்கம் நண்பர்களே. முடியாது என்று நாம் சொல்கிறத எல்லாத்தையும் யாரோ ஒருத்தன் ஏதோ ஒரு மூலையில் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த உலகம் ரொம்ப மாறிடுச்சு நண்பர்களே. காலத்தின் சூழலுக்கு ஏற்ப நம்மளை நாமே மாற்றிக்கணும். உலகத்தில் ஏற்படுற சின்ன சின்ன மாற்றங்களையும் நாம் முழுசாக புரிஞ்சுக்கணும். மிகப்பெரிய ஆசைக்காக சின்ன சின்ன சந்தோஷங்களை எப்பவும் இழந்துடக்கூடாது. ஏன்னா இந்த உலகத்தில் நாம் வாழ்கிற வாழ்க்கை ரொம்ப குறைவுங்க. வாழ்ந்த காலத்திலும் வாழும் காலத்திலும் யாருக்கும் எப்போவும் பாரமாக இருக்கக்கூடாது. எப்போதும் ஒன்று நினைவில் வச்சுக்கணும், மற்றவங்களுக்கு நாம் நல்லது நினைக்கும் போதெல்லாம் நமக்கும் நல்லதே நடக்கும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.